சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சிந்துவும் ஆறுமுகமும் ரொம்ப சந்தோஷமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆறுமுகம், புயல் வரப்போகுதுன்னு சொல்லி நியூஸ்ல கூட சொல்றாங்க பைரவி, கரும்பையும் வாழையும் அறுவடை பண்ணி அனுப்பணும், காசு வாங்கிட்டோம், வியாபாரிகளுக்கு கொடுத்தாதானே நம்ம பேரை காப்பாத்த முடியும். ஆமா ஆறுமுகம், அதுக்கான வேலையை பாரு, ஆளுங்களை தேடிட்டு போ, அறுக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்களான்னு தேடி பாரு, நான் போய் தேடிட்டு வரேன், நீ வீட்டுல இரு பைரவி. ஆறுமுகம் கிளம்பிடுறாரு. பைரவி அன்னபூர்ணி கிட்ட போய், அத்தை ஆறுமுகம் கரும்பையும் வாழையும் அறுக்கிறதுக்காக ஆளுங்களை தேடி போயிருக்காங்க, புயல் வரப்போகுதுன்னு சொல்லி நியூஸ்ல சொல்லிருக்காங்க அத்தை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மகாவும் எசக்கியும், அதை எப்படி கிடைப்பாங்க, இந்த மழையில ஆளுக அவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிருவாங்களா, என்னமோ பெருசா 10 லட்ச ரூபாய் லாபத்துக்கு வியாபாரம் பேசி முடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்ன, நேத்தே வியாபாரத்தை முடிச்சிருந்தா 10 லட்ச ரூபாய் நஷ்டத்தோட போயிருக்கும், மிச்சம் கிடைச்ச பணம் லாபம் தானக்கா, அவங்களே வந்து அறுத்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு இந்த புயலும் மழையும் வரப்போகுது, இதுல அறுக்கிறவங்க 2 மடங்கு கூலி கேட்பாங்க, அவ்வளவு சீக்கிரம் ஆளுக வந்துருவாங்களா, அந்த 10 லட்சம் நம்மளுக்கு நஷ்டம் தாக்கா ஆக போகுது, இந்த பைரவியால எல்லாமே நஷ்டம் தான் ஆக போகுது. 40 லட்சம் கிடைக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப அதிகமா பேசிட்டா, மொத்தமா 40 லட்சத்தையும் திரும்ப வாங்கிட்டு போறாங்க. இதுக்குத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், நேத்தே கொடுத்துடலான்னு, நீங்க தான்க்கா கேட்கல. ஆறுமுகம் கூட என் பேச்ச கேட்டேன், நீங்க தான்க்கா பைரவி பேச்ச கேட்டுக்கிட்டு புடிவாதமா இருந்துட்டீங்க, இன்னைக்கு மொத்தமா நஷ்டப்பட போறீங்க. ஏ பைரவி, உனக்குத்தான் எல்லாம் தெரியணும் ஓவர் ஆடுனையில இன்னைக்கு புயலையும் மலையிலையும் உன் கையால நிறுத்திடுவியா? மகாவையும் எசக்கியனா ரொம்ப பேசுவ நீயே. மகா திட்டும் போது பைரவி, அத்தை நான் என்ன உங்களை திட்டுனேன்? நீங்க தான் என்னை ஒவ்வொரு முறையும் திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க. அப்படி எந்த நஷ்டமும் இந்த குடும்பத்துக்கு வர விட மாட்டேன். நானும் போய் அறுக்கிறதுக்கு ஆளுங்க கிடைக்கிறாங்களான்னு பாக்குறேன். அத்தை நான் கிளம்புறேன் அத்தை. பைரவி வேகமா சொல்லிட்டு கிளம்புறாங்க. எசக்கியும் மகாவும் பேசுறாங்க. டேய், ஒருத்தன் கூட வரக்கூடாதுடா, அறுக்கிறதுக்கு எந்த கூலியாலும் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் நீ பேசின ஆளுக தான்டா வரணும். எல்லார்கிட்டையும் முன்னக்கூட்டியே சொல்லி வச்சிருக்கீல. ஆமாக்கா நான் சொல்லிட்டேன், எவனும் வரமாட்டான், நான் தலையாட்டாம எவனுமே வரமாட்டான். படட்டும்டா படட்டும், மருமகனுமா 40 லட்சம் வாங்கி அந்த கொடுத்துட்டான்னு இந்த அன்னபூரணி ஓவரா பேசிச்சு மருமகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? இந்த பைரவி கிட்ட மகா மன்னிப்பு கேக்குறதா? இன்னைக்கு பாத்தியாடா, புயலும் மழையும் நமக்கு சாதகமா வேலை செய்யுது. புயல் வந்துச்சுன்னா வாழை சாஞ்சு போயிரும், கரும்பு தண்ணியில முங்கி போயிடும், ஒன்னுத்துக்கும் உதவாது. ரெண்டும் தண்ணியில சாஞ்சிச்சுன்னா எந்த வியாபாரியும் வாங்க மாட்டேன். மொத்தமா 40 லட்சத்தையும் திரும்ப கொடுக்க வேண்டியதுதான். அனுபவிக்கட்டும், நம்ம பேச்ச கேட்கலையில அப்படின்னு மகா ரொம்ப ஆவேசத்தோட ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பைரவி வேகமா வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. பைரவி ஒவ்வொரு இடத்துலயும் போய் கேட்டு பாக்குறாங்க. ஆறுமுகமும் எல்லா இடத்துலயும் கேக்குறாரு. யாருமே இந்த மலையில எப்படி ஆறுமுகம் நம்ம வந்து அறுக்க முடியும், அறுக்க முடியாதுப்பா, நீ எவ்வளவு கூலி கொடுத்தாலும் வர முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆறுமுகம் பைரவிக்கு போன் பண்ணி, யாருமே கிடைக்கல பைரவி, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பைரவி ஒரு யோசனை வருது. தன்னோட சோசியல் மீடியால விவசாயத்துக்கு படிக்கிற மாணவர்கள் கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க.
யாராவது உதவ முடியுமா, வாழையும் கரும்பும் அறுக்கணும் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுக்கறாங்க. எல்லாருமே நாங்க வர்றோம் அப்படின்னு பதில் மெசேஜ் அனுப்பிடுறாங்க. பைரவி நான் நேரா வயலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வயலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வழியில சஞ்சய் பாக்குறாரு. பைரவி பைரவி அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா பைரவிக்கு காதே கேட்கல. காத்து அவ்வளவு பலமா அடிக்குது. இவ்வளவு காத்தடிக்குது, புயல் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ எங்க இந்த இதுக்குள்ள போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சஞ்சய் வேகமா ஜீப் எடுத்துட்டு பின்னாடியே வர்றாரு. பைரவி என்ன இங்க வந்திருக்கிற? புயலும் மழையும் வரப்போகுது, சைக்ளோன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீ கிளம்பு, இங்க நிக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது, கிளம்பு பைரவி. ஐயோ சஞ்சய், இந்த வாழையும் கரும்பையும் இப்படியே விட்டுட்டு என்னால வர முடியாது. ஆறுமுகம் மாசக்கணக்கா கஷ்டப்பட்டு பாடுபட்டு வளர்த்தது, இத வியாபாரமும் செஞ்சாச்சு, டெலிவரி கொடுக்க வேண்டியது நம்மளோட வேலை. ஒரு தட்டை பேசி முடிச்சு பணம் வாங்கியாச்சு கையில, டெலிவரி கொடுக்காட்டி எவ்வளவு அசிங்கம். இந்த வியாபாரத்திலையும் விவசாயத்திலையும் டெலிவரி தான் முக்கியம் சஞ்சய். இப்ப விட்டோம்னா அவங்களுக்கு கொடுக்க முடியாது. பணத்தை திரும்ப கொடுக்கறது பெரிய விஷயம் இல்ல. சொன்ன வாக்க காப்பாத்தணும். ஆறுமுகம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டவன், அவனுக்காக இல்ல, நான் சொன்ன வியாபாரிகள்கிட்ட ஆறுமுகம் பொருளை வித்திருக்காரு. அந்த வியாபாரிகள் என்ன நம்பிதான் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் வாக்க காப்பாத்தணும். விவசாயம் படிக்கிற மாணவர்கள் கிட்ட உதவி கேட்டிருக்கேன், அவங்க எல்லாம் வருவாங்க, கண்டிப்பா உதவுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட பைரவி அதே இடத்துல காத்திருக்காங்க. பைரவியோட நம்பிக்கை வீண் போகாம எல்லாரும் வந்துடுறாங்க. முழு மூச்சா வேலை செஞ்சு வாழையும் கரும்பையும் அறுவடை பண்ணி லாரிலையும் ஏத்தியாச்சு. கொஞ்ச நேரத்திலேயே காத்தும் மழையும் பயங்கரமா வருது. எல்லா வேலையும் முடிச்சாச்சுல, எல்லாரும் கிளம்புங்க, லாரி டெலிவரிக்கு கிளம்பட்டும், இந்த அட்ரஸ்க்கு டெலிவரி போகணும் அப்படின்னு லாரியையும் அனுப்பி விட்டுறாங்க பைரவி. ஆறுமுகம் கொஞ்சம் லேட்டா வராரு. ஐயோ வாழையெல்லாம் சாஞ்சிருக்குமே, கரும்பெல்லாம் சாஞ்சிருக்கும், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணினேன், அறுக்கிறதுக்கு கூலிக்கு ஆளே கிடைக்கல, பைரவி கிட்ட நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு வயல்ல முட்டி போட்டு அழுதுகிட்டு இருக்காரு. மழை சோன்னு கொட்டுது. வேகமா வந்து பைரவி, ஆறுமுகம் ஆறுமுகம் எந்திரி, எல்லாத்தையும் அறுவடை பண்ணியாச்சு, டெலிவரிக்கும் அனுப்பியாச்சு, இன்னி யாரும் பணம் கொடுத்தவங்களுக்கு பொருள் கையில கிடைச்சிருக்கும். ஆறுமுகம் நீ ஒண்ணும் வருத்தப்படாத, இங்க பார், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இவங்களோட உதவியால தான் இன்னைக்கு எல்லாத்தையும் அறுவடை செய்ய முடிஞ்சிச்சு. நானும் நிறைய பேர்கிட்ட போய் அறுவடை பண்றதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன், யாருமே வரல, அப்புறம் தான் இந்த யோசனை வந்துச்சு அப்படின்னு பைரவி சொன்ன உடனே ஆறுமுகம் பைரவி கை எடுத்து கும்பிடுறாரு. நீ உண்மையிலே எனக்கு கிடைச்ச சாமி தான் பைரவி. எனக்கு விவசாயம் பண்ண தெரிஞ்ச அளவுக்கு வியாபாரம் பண்ண தெரியல, வியாபாரத்தையும் நீ தான் பண்ணி கொடுக்கற. இன்னைக்கு அறுவடைக்கு எப்படி செய்யறதுன்னு முழிச்சு போய் நின்ன, மொத்தமும் போச்சு அப்படின்னு நினைச்சேன். வருஷ கணக்கா பாடுபட்டு எல்லாமே போச்சு. நல்ல வேலை நீ தக்க சமயத்துல யோசனை பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு அறுவடை பண்ணிருக்க. படிச்ச பிள்ளை படிச்ச பிள்ளைதான், எங்க அம்மா எனக்கு நல்ல பொண்ணா தான் பார்த்து கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. ஆறுமுகம் வா போகலாம், இந்த இடத்துல இருந்தா புயலும் மழையும் வரும், வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு பைரவியும் ஆறுமுகமும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. புயலும் மழையிலையும் நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. அன்னபூரணி, என்னம்மா என்ன ஆச்சு? ஆறுமுகம் என்னடா ஆச்சு? அறுவடைக்கு ஆள் கிடைச்சிட்டாங்களா அப்படின்னு கேக்கும்போது மகா உடனே, என்னக்கா லூசு மாதிரி பேசுறீங்க, அறுவடைக்கு அவ்வளவு சீக்கிரம் ஆளு கிடைச்சிருவாங்களா? 2 மடங்கு கூலி கொடுத்தா கூட யாரும் வரமாட்டாங்க. வந்தா கூட இத்தனை ஏக்கராவையும் அறுவடை செஞ்சு முடிச்சிட முடியுமா? அதெல்லாம் முடியாதுக்கா. அதுக்குள்ளதான் மழை வந்துருச்சுல்ல. என்ன பைரவி, மழையில வாழையும் கரும்பும் சாஞ்சு நிக்கிறத பாத்துட்டு அழுதுகிட்டே வரியாக்கும் அப்படின்னு மகா கேக்கும்போது எசைக்கும் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன மச்சான் நீங்க, நான் சொன்னப்பவே வேலையை முடிச்சிருக்கலாம். என் பேச்ச கேட்காம பைரவி பேச்ச கேட்டீங்க. இப்ப பார்த்தா வருத்தப்பட்டுக்கிட்டு இப்படி நனைஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறீங்க. இப்படி எல்லாம் கஷ்டப்படணும்னு தேவை என்ன இருக்கு மச்சான்? டேய் போடா பேசாம. மா, இன்னைக்கு பைரவி என்ன பண்ணா தெரியுமாமா? நம்ம மானத்தை காப்பாத்திருக்காமா. பணம் கொடுத்த வியாபாரிகளுக்கு பொருளை சரியான நேரத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கா. என்னது, பொருள் போய் சேர்ந்துருச்சா? எப்படி எப்படி அப்படின்னு மகா அவசரத்தோட கேட்கும் போது அன்னபூர்ணி சொல்றாங்க, ஏன் மகா எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற? அமைதியாரு. ஆறுமுகத்துக்கு பக்கத்துல பைரவி இருக்கிற வரைக்கும் ஆறுமுகத்தை தோத்து போக விட மாட்டா. பைரவிய என்ன நினைச்ச? படிச்ச புத்திசாலித்தனமான பொண்ணு, ஆறுமுகம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவ. அதனால அவனுக்கு பக்க பலமா இருந்து எல்லா வேலையும் செஞ்சிருப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆறுமுகமும் பைரவியும் எதுவுமே என்கிட்ட சொல்லல, சொல்லணும்னு அவசியம் இல்ல. நான் பைரவிய முழுசா நம்புறேன். பைரவி எல்லா விஷயத்தையும் சரியா செய்வா அப்படின்னு அன்னபூரணி பைரவிய பாராட்டுறாங்க. மா, நீங்க சொல்றது கரெக்ட் தாமா. பைரவி ரொம்ப புத்திசாலித்தனமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அறுவடை பண்ணி லாரியில ஏத்தி அனுப்பியே விட்டுட்டா. தோ வியாபாரி பொருள் கிடைச்சிருச்சுன்னு தகவலும் சொல்லிட்டாரு. இந்த கொற்ற மழையிலையும் டெலிவரியை கரெக்டா கொடுத்துட்டீங்கன்னு என்ன பாராட்டவும் செஞ்சிருக்காரு அப்படின்னு ஆறுமுகம் சொல்றாரு. அன்னபூர்ணி மகாவையும் பைரவியையும் ஆறுமுகத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மகாவும் எசைக்கும் வயித்தெரிச்சல்ல கொதிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.